ஏ ஹாய் காய்ஸ், வணக்கம். cute kuttachi channel மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ வீடியோஸ் போட்டு ஒரு 2 ஆர் 3 டேஸ்க்கு மேலே ஆகுது. ஸோ வீடியோஸே நான் லாகே போடவே இல்லை, எதுவும் பேசி கண்டினியூவாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நான் பேசாததுக்கு என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு. ஸோ ஒர்க் பிஸியில் வந்து பாருங்க, எடுத்ததுமே வளருது. ஸோ ஒர்க் பிஸியில் வந்து என்னால் வீடியோ போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. அண்ட் இன்றைக்கி வந்து ஒரு விஷயந்தான் உங்ககிட்ட நான் பேச போகிறேன். ஆனால் என்னென்னா அப்படி ஹார்ட்லி சீரியஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் ஆகிட்டுன்னே சொல்லலாம். ரீசெண்ட்லி வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தேன். அங்கே வந்து பாலா சார் வந்திருந்தார். பாலா, விஜய் டிவி பாலா, கேபிஒய் பாலா வந்திருந்தார். அண்ட் வந்து ஹேமா வந்திருந்தாங்க. அண்ட் பிரணிகா வந்திருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்தேன். ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்மளே இன்ஃப்ளூயன்சரையும் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் போயிருந்தேன். மேக்ஸ்வெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன். ஸோ இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ட்ரஸ்ட் மாதிரி, அதுக்கு வந்து ஃபண்ட் கலெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு பிக்கஸ்ட் ஷோன்னே சொல்லலாம். ஸோ ஒரு பயங்கரமான ஒரு ஷோ. ஸோ ஏன் அப்படின்னா அதில் என்ஜாய்மெண்ட்லாம் தாண்டி அது எதுக்காக நடத்துனாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்களுக்காக ஒரு ஹோம், ஒரு விஷயம் பண்ணுறதுக்காக ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான ஒரு ஃபண்ட் கலெக்ஷன் தான் இந்த ஷோனே சொல்லலாம். ஸோ அதுக்கு நான் போயிருந்ததுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த விஷயத்துக்கு என்னை இன்வைட் பண்ணதுக்கு மேக்ஸ்வெல்லுக்கும் அண்ட் வந்து என்னோட இதுக்காக எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னை வந்து அந்த ஒரு 15 பீப்புள்ஸ் தான். ஸோ இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னும் போது 15 பேர் மட்டும்தான் அலோட். ஸோ அதில் வந்து என்னையும் வந்து அவங்க எடுத்துக்கிட்ட என்னோட அண்ணாவுக்கும் நான் வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன். So thank you so much Anna. And இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக இந்த வீடியோ இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, அதில் போயிருந்த போது நான் ஃபஸ்ட்டு இவங்களெல்லாம் பார்த்தேன். ஸோ அதை பார்க்கும்போது எனக்குள்ளே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹேமா, கேபிஒய் பாலா அண்ட் வந்து பிரணிகா, ஸோ இவங்கெல்லாம் வரும்போது ஒரு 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 பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ லைஃப்பில் வந்து முயற்சி பண்ணுறேன் அப்படின்றத தாண்டி எனக்கும் ஆக்டிங்கில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு, லைஃப்பில் நாமளும் ஒரு இடத்துல ஒரு ஸ்பேஸில் இருக்கணும் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய விஷயத்த அந்த ஷோக்கு போய் நான் கற்றுக்கிட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய இங்கே நம்ம வந்து எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே ஓகே, நான் தான் டான் அப்படின்னு வந்து என்றைக்குமே நம்ம சொல்லிக்கவும் கூடாது, சொல்லிக்கிறதுமே தப்பு. ஏன்னா நான் கீழே உட்காந்து மேடையை பார்க்கும்போது நிறைய விஷயங்கள், நிறைய வித்தியாசமான விஷயங்கள்லாம் பார்த்தேன். இந்த உலகத்தில் நீ சாகிற வரைக்குமே ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நீ வந்து எண்டே கிடையாது இந்த லைஃப்பில்.
அது அந்த மாதிரியான ஒரு விஷயம். நிறைய விஷயங்களை கற்றுக்க வேண்டியது இருக்குது. எனக்கு இது தெரியும் அப்படின்னு நீ சொல்கிறத விட லைஃப்பில் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல பழகிக்கோ. ஸோ அப்படின்னும் போது தான் நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்களை கற்றுப்போம். ஸோ இந்த ஷோக்கு போயிட்டு நான் அதை தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் நம்மளுக்கு எதுவும் தெரியல, நம்ம இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது அப்படின்றத நான் இந்த ஷோக்கு அப்புறம் நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் இன்னொரு விஷயம், அந்த ஷோவில் அவங்களாம் வந்தப்போ வந்து ஒரு பயங்கரமாக இருந்துச்சு. லைஃப்பில் நானும் அந்த ஸ்பேஸுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே நான் நம்பிக்கை வைக்கிறேன். ஸோ அது மாதிரி யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கண்டினியூவாக தொடர்ந்து பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் எதை ஆசைப்படுறீங்களோ அதை கண்டிப்பாக அடைவீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ரொம்ப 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 ஜீரோ. எனக்கு யாரோட சப்போர்ட்டும் கிடையாது. யாருமே எனக்கு இந்தா உனக்கு இந்த சான்ஸ் தரேன், இந்த இந்த சான்ஸ் தரேன். அதே மாதிரி எனக்கு சினிமானா என்னன்னே தெரியாது, சுத்தமாக ஜீரோ. ஸோ அந்த மாதிரியான ஒரு டைப்பில் இருந்தார். அது மேலே ஆசைப்பட்டுட்டு ஒரு டிவி பார்க்கும் போதோ இல்லை ஏதாவது ஒரு சாங்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது அது மேலே எனக்கு ஒரு அதீத ஈர்ப்பு இருந்துச்சு. ஸோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எனக்குள்ளே அதிகமாக இதுதாண்டா என் லைஃப், இதுதாண்டா என் டார்கெட் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ 12th முடிச்சதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நான் சினிமாவில் ட்ரை பண்ணுறேன். ஆனால் நான் 12th முடிக்கும் போது ட்ரை பண்ண மனோவும் இப்போ இருக்க மனோவும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ லைஃப்பில் நமக்கு பிடிச்சதை மட்டும் நம்ம தேடி போயிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான மாற்றம்ன்றது நிறையவே இருக்கும். ஸோ இன்றைக்கி என் லைஃப்பில் நான் திரும்பி பார்த்தேன் அப்படின்னா, நான் 8 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன் அப்படின்னு பார்க்குறத தாண்டி 8 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 வருஷத்துக்கு அப்புறம் நான் பார்க்கும்போது ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன், எனக்கு பிடிச்சதை நான் பண்ணும்போது, என் வேலையை நான் கரெக்டாக பண்ணும்போது எனக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்குது, நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கிறேன், நான் கரெக்டான வேலை நான் போயிட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து பூஸ்ட் ஆகுது. ஸோ நான் வந்து என்ன மாதிரி நான் உங்களுக்கு சொல்லலை, லைஃப்பில் பிடிச்சதை மட்டும் பண்ணுங்கள். பிடிச்சதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதை ஆசைப்படுறீங்களோ அதை கண்டிப்பாக அடைவீங்க. ஸோ இந்த விஷயத்த நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும், இந்த மாதிரியான ஒரு ஹாப்பியான விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதை தான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அண்ட் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ அந்த அவார்டோட ஃபோட்டோஸ்லாம் நான் வந்து யூடியூப்பில் நான் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் வந்து அவார்டு இல்லை, சாரி, அந்த விஷயம் அங்கே போயிருந்த நிறைய விஷயத்துக்கான இதெல்லாம் வந்து வீடியோஸ் அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். பர்சனலி நான் என்னோடய இன்ஸ்டாகிராம் அஃபிஷியல் அக்கௌண்ட் எல்லாத்துக்குமே வந்து ஸோ போஸ்ட் பண்ணிட்டேன். இன்னும் நான் யூடியூப்க்கு மட்டும்தான் போஸ்ட் பண்ணல. ஸோ இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அது இல்லாமல் யூடியூப்க்கு மட்டும்தான் நான் இவ்வளோ தெளிவாக ஓப்பனாக சொல்லியிருக்கேன். எதுலேயுமே இவ்வளோ தெளிவாக இல்லை இவ்வளோ என் மனசில் இருக்க விஷயங்கள்லாம் நான் ஷேர் பண்ணது கிடையாது. ஸோ யூடியூப்பில் மட்டும்தான் இவ்வளோ தெளிவாக என் மனசில் இருக்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என் யூடியூப் மக்களுக்கு மட்டும்தான் தெரியும் நான் இவ்வளோ தூரம் எனக்குள்ளே யோசித்து வச்சுருக்கேன், இதை இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் கூட தான் நான் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, நான் ரெகுலராக உங்கள் கூட நான் இனி பேசிகிட்டு இருக்க போகிறேன். ஸோ ரெகுலராக நான் வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுவும் இல்லாமல் பர்சனலி நான் உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என் மனசில் என்ன தோணுச்சு, எனக்கு என்ன தோணுச்சுன்றதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். 6 நிமிஷம் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடாதீங்க. ஸோ பிடிச்சவங்க இந்த வீடியோ பாருங்கள், நல்ல கமெண்ட்டாக கொடுங்க, பேட் கமெண்ட் வேணாம். ஏன்னா எப்பயுமே லைஃப்பில் முயற்சி பண்ணுறவங்களுக்கு ஒரு நீ பண்ணாத அப்படின்றத தாண்டி, இல்லை நீங்கள் உங்களால் சொல்ல முடியலன்னா இது வேண்டாம், தள்ளி விட்டுட்டு போயிடுங்க. பேடாக கமெண்ட் அடிக்காதீங்க. அவங்களுக்கு அது ஒரு இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதையும் ஸ்ட்ரகல்லாம் தாண்டி தான் அவங்க அந்த லைஃப்பில் அந்த ஒரு விஷயத்தையே வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்க கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு உங்களுக்கு போர் அடிக்குது இல்லை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்றதுக்காக அவங்க மனசை புண்படுத்தாதீங்க. அது இருக்கிறதுலே மிகப்பெரிய தப்பு. ஸோ அந்த தப்பை வந்து என்னோடய ஃபாலோவர்ஸோ இல்லை என்னை பார்க்குறவங்களோ அந்த தப்பை பண்ணாதீங்க. இதை மட்டும் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் என்னோடய வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னா நம்ம cute kuttachi சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் சொல்கிற மாதிரி நானும் சொல்லிட்டேன், மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே என் வீடியோவை ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் யூடியூபரும் அவ்வளோவா கண்டுக்கல, இப்போ தான் நான் கண்டுட்டு இருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. பார்க்கலாம், நானும் முயற்சி பண்ணுறேன். நானும் ஒரே விஷயந்தான், நான் எனக்கு பிடிச்சதை மட்டும்தான் முயற்சி பண்ணுவேன். கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் நான் கண்டிப்பாக எனக்கு பிடிச்சதை நான் ட்ராப் பண்ண மாட்டேன். So thank you so much cute kuttachi channel எல்லாருக்கும். ஏன்னா என்னோடய ஃபீலிங்ஸை உங்களோட வந்து நான் ஓப்பனாக ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you. Okay, next வீடியோவில் நம்மலாம் சந்திப்போம். ஸோ அது வரைக்கும் இந்த வீடியோ வந்து நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி என்னோடய ஃபீலிங்ஸை நீங்களும் ஷேர் பண்ணிக்கோங்க. Bye bye, love you all.